அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஒரு ராசிக்கும் பா தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். இந்த அந்த வரிசையில் இப்போ நம்ம கும்ப ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கப்படுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். நான் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கு பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும், வாக்கிய ப பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து ராகு கே ராகு வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து ஏன்னா திருக்கணிதப்படியும் சரி வாக்கியப்படியும் சரி ரொம்ப நாள் வந்து வித்தியாசம் இல்லை, குறிப்பிட்ட நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான். அதனால் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நீ தேதி நீங்கள் வச்சுக்கலாம். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ர கிரகமாக இருக்கிறது. அப் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு சனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாக ஒரு அஞ்சு மாதம் வக்ரமாக இருப்பாங்க. அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் இடத்துல இருந்து ரெண்டு மூன்று நாலு அப்படின்னு போவாங்க. சுக்கிரன் புதனும் வந்து குறிப்பிட்ட நாட்கள் வந்து வக்ரமாக இருப்பாங்க. அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாங்க. அவங்களுக்கும் முன்னோக்கியான நகர்வு, முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் ராகு கேதுக்கள். வந்து எப்பவுமே வக்ர கிரகங்கள் தான், ஒரு நிழல் கிரகங்கள். ஒரு வக்ரமாக இருக்கிறதுனால அதோட நகர்வு எப்பவுமே பின்னோக்கி இருக்கும். அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்று, அப்புறம் பன்னிரெண்டு, அப்புறம் வந்து பதினொன்று அப்படின்ற அப்படின்னு போவாங்க. ஸோ ராகு வந்து எவ்வளவு நாள் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்தாங்க, இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கே வந்திருக்காரு. கேது வந்து இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்தார், இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காருங்க. ராகு வந்து உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஒன்றாம் இடத்துல, அதாவது உங்கள் ராசியிலையும் கேது பகவான் வந்திருக்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா பொசிஷனில். ஆனால் கும்ப ராசிக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகம், சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஆனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் நல்ல யோகம். ராகு ஜென்ம ச சந்திரன் இருக்கிறதுனால, அதாவது ராகு கேது கோச்சாரத்தில் ராசியில் வரும் பொழுது நல்லதே கிடையாது. அது சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் கும்பராசிக்கு இயல்பாக எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் வந்து கும்பராசிக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா கும்பராசிக்கு ஒரு பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ராசி. அப்படி இப்படி இப்படி சொல்லி அப்படின்றது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து இயல்பிலவே ரொம்ப தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆட்கள் தான். அதே மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமைகள் வந்து அப்படின்றது பன்னிரெண்டு ராசிகளை கும்ப ராசிக்கு நிறையவே இருக்குது. முன்னாடியே ப்ரிகாஷனாக இருக்கக்கூடிய ராசி வந்து கும்ப ராசி தான். வருமுன் காப்போம் அப்படின்றது வந்து எந்த ராசிக்கு பொருந்ததோ இல்லையோ கும்ப ராசிக்கு நல்லா பொருந்தும்.
இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா இது ஏற்கனவே பிரபஞ்ச ராசின்னு சொல்லி சொல்லியாச்சு. ஸோ இந்த இது இதெல்லாம் வந்து நமக்கு எவர் வர அப்படின்னு முன்கூட்டி இயற்கையாகவே உணர்த்தும். அதுக்கு இந்த தகுந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க. முக்கியமாக சதய நட்சத்திரக்காரர்கள் இதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் அதில் இருக்கும். ஈஸியாக வந்து வரக்கூடிய அமைப்புகள் தான். ஆனால் உங்களுக்கு மனசை இந்த டைமில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கணும். ஏழரை சனியும் இன்னும் முடியல. அதாவது இப்போத்தான் ஜென்ம சனி உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஆனால் ஏழரை சனி கம்ப்ளீட்டாக இன்னும் முடியவே இல்லை. ஸோ ஏழரை சனி முடிக்க முடியக்கூடிய காலகட்டம் வர வரைக்கும் இருக்கும்னா, அதுபோக ராகு வந்து உங்களுடைய சந்திரன் மேலே இருக்கிறதுனால சந்திரனாலேயே மனசு, ஸோ உங்களோட ராசியில் இருக்கிறது மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் இருக்கோ அத்தனை விஷயங்களையும் இந்த ராகு செய்வார். பத்தாவது பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துல கேது. ஏழாம் இடம் என்ன? உங்கள் லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே வந்து ஏழாம் இடமா. ஸோ அவங்க உங்கள் உங்களை டென்ஷன் படுத்துறதுக்குனாவே வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா உங்களை டென்ஷன் படுத்துறதுக்கு மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுட்டு அவங்க வருவாங்க. இந்த டைமில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ரொம்ப அவசியம். நிதானம் வருது. இது இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுறது தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனி பகவானுடைய வழிபாடு சனிக்கிழமை தோறும் பண்ணுறதும் வந்து உங்களுக்கு நல்லது. காலபைரவர் வழிபாடு அதை அதிகமாக பண்ணுங்கள். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ராகு கேது வந்து ஏ என்ன ராகு காலங்களில் காளி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகள் வராது. அதுவும் ராகு காலத்தில் சனிக்கிழமை பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வந்து மிகப்பெரிய விஷயம் என்னென்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பாதுகாப்பு அப்படின்றது கிடைக்கும். ராகு கேது வந்து நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ராகு வந்து செ செயற்கை முறையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் சப்போர்ட் பண்ணும். இந்த காலகட்டத்தில் செயற்கை முறையில் கருத்தரிப்பு, அதாவது கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா, ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா இந்த கும்ப ராசியில் இருக்க கொடுக்கக்கூடிய வந்தவன் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து ஐவிஎஃப் அந்த மாதிரி செயற்கை முறை கருத்தரிப்பு இது இல்லைன்னா அதுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா இந்த டைமை விட பெஸ்ட்டு டைம் வேறு எந்த டைமுமே இல்லை. இந்த ஒன்றரை வருஷ காலகட்டம் உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்குது. இந்த டைமில் போனீங்கன்னா அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்ட ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லை அதுதான் உங்கள் ஃபஸ்ட் டைம் போகலாமா வேண்டாமான்னு எதை பற்றியும் யோசிக்காமல் க தாராளமாக போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். ஒரு ஒரு அஞ்சு இயர் ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணியிருப்பாங்க, சிக்ஸ் இயர்ஸ் வெயிட் பண்ணியிருப்பாங்க, குழந்தை இல்லை. ஆனால் டாக்டர் இந்த மாதிரி ஆப்ரேஷன் கொடுக்கலாம் போகலாமா வேண்டாமா அப்படின்னு டாக்டர் சம் சம்டைம் கேரண்டி கொடுக்க மாட்டாருங்க. அப்போ கன்ஃபியூஷனாக இருக்கும் பொழுது இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ராகு கேதுக்கள் வந்து எதுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்களோ இல்லையோ, செயற்கை முறையில் குழந்தை கருத்தரிப்பு அந்த மாதிரி செயற்கை விஷயங்கள் இயற்கைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணும்.
நூறுக்கு நூறு பர்சன்ட் சக்ஸஸ் உறுதியாக இரு கிடைக்கும். அதுக்குண்டான ப்ரொசீஜரை ப ப பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாட்டை தாராளமாக நீங்கள் பண்ணணும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு வம்ச விருத்தி உண்டு பண்ணும். அதோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. கும்பராசிக்கு இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி இந்த ராகு வந்து என்ன என்ன வெளிநாடு போகக்கூடிய அமைப்பாக கொடுத்துரும். முக்கியமாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், செயற்கை முறையில் அப்போ வந்து ஒரு ஒரு பட்டு, இயற்கை பட்டு, அது மாதிரி செயற்கை பட்டு தயாரிக்கிறவங்க, அது மாதிரி கொஞ்சம் இயற்கைக்கு வித்தியாசமாக விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி இந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த ராகு கேதுக்கள் அதுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். தொட்டது எல்லா விஷயங்களும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரும். இதே கடின உழைப்பு தான் போடுறேன் அப்படின்னா அது கொஞ்சம் காலகட்டங்கள் ஆகும். முன்னேற்றத்துக்கு ராகு வந்து யோகக்காரகன் சொல்லுவாங்க. யோகம் அப்படின்றது வந்து ராகு கொடுக்கக்கூடிய யோகத்தை வந்து சொல்லி பெருமைப்படுத்தக்கூடிய முடியாது. வெளியில் வந்து ஓகே ஓகேவா இருந்தாலும் சில விஷயங்கள் அவர் வந்து இந்த அந்த மாதிரியான மறைமுகமான செயல்பாடுகளில் உங்களுக்கு பண்ணுவார். ஒரு புதையல் கிடைக்குது அப்படின்னா புதையல் போய் நீங்கள் வெளியில் சொல்லுவீங்க. இதே மாதிரி தான் ராகு வந்து ஒரு ஒரு புதையல் கிரகம்னு சொல்லலாம். இப்போ திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகம் கூட உங்களுக்கு இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வந்து உங்களுடைய நல்ல பலன்களை கொடுத்துருவார். கேது ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஏழாம் இடங்குன்ற பொழுது லைஃப் பார்ட்னரையும் பிஸ்னஸ் பார்ட்னரையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து பிரியறதுக்கு உண்டான கண்டிப்பாக கொடுத்துருவார். அவங்களோட நல்ல இணக்கமாக ஒற்றுமையாக இருக்காது. ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படாது. அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணுறது, நண்பர்களுடைய நண்பர்களுடைய பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். இதே மாதிரி லைஃப் பார்ட்னர், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவங்கக்கிட்ட வந்து ஒற்றுமைங்கன்றது இருக்காது. வாக்குவாதம் வரும். அது ஒரு பெரிய பிரச்சனை, சண்டையில் கொண்டு போய் முடியும். மனக்கசப்பை ஏற்படுத்தும். உங்களை விட உங்கள் ம உங்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தும், மனக்கசப்பு மனக்கசப்பு கஷ்டத்தை கொடுக்க எந்த விஷயம் உங்களுக்கு கஷ்டப்படுத்துமோ அந்த விஷயம் வந்து ராகு கேது கை வச்சு உங்களுக்கு வலியை ஏற்படுத்தும். உங்களை விட உங்களோட வீக் பாயிண்ட் ராகு கேதுக்களுக்கு நான் தான் அதிகமாக தெரியும். ஸோ இந்த காலகட்டங்களில் மைண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது முக்கியமானது. அதாவது வந்து மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்த வழி. அதே மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக அஃபர்மேஷன் எழுதி பாருங்கள். பொதுவாகவே கும்பராசி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம்ங்க, நல்ல பரிகாரம். அப்படின்னா பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ்னால் பாசிட்டிவ் மட்டுமே சொல்லி பாருங்கள். அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதே அப்படின்றது ஒரு அதே போல் ஆழ் மனசில் பதியக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்துமே ஈஸியாக உங்களுக்கு நடந்துடும். ஒரு விஷயத்தை ஈஸியாக கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்குண்டான பயிற்சி பண்ணு பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பய முயற்சி எடுத்து பண்ணுறீங்கன்னா அது தோற்று போகாதுங்க. அது வந்து ஒரு பயிற்சியாக எடுத்துக்கோங்க.
முயற்சி வந்து தோல்வி அடையும் பொழுது அது பயிற்சியாக மாற்றிக்கோங்க. மனநிலைக்கு நீங்கள் வந்து வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி கணவருடைய ஆரோக்கியத்தை வந்து நல்லா பார்த்துக்கக்கூடிய கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவியுடைய ஒற்றுமைங்கன்றது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் வந்து ஆர்கியூமெண்ட் தவிர்க்கிறது நல்லது. தப்பு உங்கள் பேரில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, சாரின்ற ஒரு வார்த்தையை கேளுங்க. இல்லைன்னா மூவ் ஆன் பண்ணிட்டு பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வரக்கூடிய அடுத்த டைம் வந்து வராது, பெரிய பூதாகரமாக ஆகாது. நீங்கள் தள்ளி போயிட்டே இருந்தீங்கன்னா ச ஒரு ஒரு இது பண்ணாமல் அதெல்லாம் வந்து பெரிசாக வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்படியெல்லாம் இருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த ராகு கேது கிட்ட தப்பு. அதாவது முக்கியமாக நீங்கள் நேர்மையாக இருந்தாருன்னா ராகு அடிக்க போகிறாருங்க. ஓ நீங்கள் வந்து நேர்மையாக வந்து எந்த எந்த விஷயங்கள் செஞ்சாலும் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் தடைப்படை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை வந்து ப பழி வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ண தான் செய்வார் ராகு கேதுக்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக கையாளணும். மெயினாக வந்து மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நிறைய மாற்றங்கள், இடமாற்றம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து வெளியூர் வெளி மாநிலம் சொல்ல செல்லக்கூடிய நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து ஆதாயமாக கண்டிப்பாக மாறும். அதே போல் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அப்படின்றது இருக்குது. புதுசு புதுசாக பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது இதுவும் இருக்கும். சர்ப்ரைஸாக திடீர்னு மேரேஜ் ஆக வாய்ப்புகள் உண்டு. அதாவது பிளான்டாக இருக்கிறது வந்து இதை விட சர்ப்ரைஸ் மேரேஜஸ் ரொம்ப பாசிபிள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில். இந்த ராகு வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையுமே வந்து ஒரு நல்லது இருக்கும். குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல வந்து வந்திருக்கார். அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ அப்பங்க ராகு வந்து கடுமையான இறுக்கத்தை கொடுக்க மாட்டார். மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். ஆனால் குரு பகவான் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்காகவே வராரு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் ரொம்ப மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கணும். அமைதியான நிலை நிலையை நீங்கள் வந்து கையாளணும். அதாவது நீங்கள் வந்து அமைதியாக இருக்கோம், நம்ம நல்லா ஹாப்பியாக இருக்கோம், நீங்களாக அவங்க பாசிட்டிவாக வந்து மோட்டிவேட் பண்ணாதான் ஆகு பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி நிறைய வந்து சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் தள்ளி போனாலும் கூட சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைப்புகள் உண்டு. இந்த ராகு கேது பயிற்சிகள் பண்ண எல்லாம் நல்ல முன்னேற்றமானது. உத்தியோகம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வெளி மாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. திடீர்னு மேரேஜ், அதாவது லவ் மேரேஜ், கம்யூனிட்டி மாதிரி இன்டர் காஸ்ட் இன்டர் கம்யூனிட்டி போல் அந்த மாதிரியான வந்து லாங் டிஸ்டன்ஸ் மேரேஜ் இதெல்லாம் வந்து சாத்தியமாகும். வேறு இனம் வேறு மொழி இதெல்லாம் வந்து கடந்து காதல் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப உண்டு. திடீர் திடீர்னு மேரேஜ் பண்ணுறது, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறது, வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் உடையது பிரச்சனை, அதாவது உங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுப்பாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்குங்க. பெற்றோர்களை வந்து காயப்படுத்தாதீங்க. ஆனாலும் வந்து ராகு கேதுக்கள் உங்களை அந்த மாதிரி தூண்டுவ நிலை தூண்டுவ வாய்ப்புண்டு.
மனதுக்கு நெருக்கமானவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்கறதோ அல்லது உங்களை ஏமாத்துறதோ அது மூலியமாக உங்கள் மனசு கஷ்டப்படுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பட் ஆனால் எல்லாத்தையுமே வந்து கடந்து வர பழகிக்கணும். இதை விட வந்து பெட்டர் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும்னா, ஸோ அதனால் இந்த டைமில் வந்து நல்ல டைம் இல்லை, காலங்கள் கடங்குதோ, நம்ம நல்ல வாழ்க்கை இருக்கும்னு உங்களுக்கு நீங்களாக மோட்டிவேட் பண்ணுங்கள். அதுதான் உண்மை, வேறு எதுவும் கிடையாது. நல்ல அதாவது நிறைய மாற்றங்கள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு பெரிய படிப்பினை பாடம் அப்படின்றது மாதிரி ஆக்கிங்க. மைண்ட் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மைண்டு வந்து கண்ட்ரோலில் இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மெடிடேஷன் பண்ணுங்கள், உடல் ரீதியாக மன ரீதியாகவும். ஆனால் இது இது நல்ல பரிகாரங்கள், தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, அது உங்களை காப்பாற்றும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இது மிக மிக மிகவும் சிறந்த சிறப்பு சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்ட்னர் மூலியமாக வந்து இந்த வந்து சில ஆதாயங்கள் உண்டு. தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு காலம். இது செயற்கை முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நல்ல இது இருக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, சினிமா ஃபீல்ட் சம்மந்தப்பட்டவங்க, கலைத்துறை எந்த கலைத்துறையாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி. அதுவும் அரசியல்வாதிகள், கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்கத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, வளர்ச்சிங்கிறது வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்கும். மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை மா எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது. இதே மாதிரி அரசியல்வாதிக்கு திடீர்னு ஒரு பதவி கிடைக்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் வந்து சூப்பர் நல்ல பிக் டைம். இந்த டைமில் வந்து நீங்கள் நிறைய சம்பாதிச்சு வச்சுக்கிறது உண்டாதுன்னு இந்த இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. வீட்டு வீடு இருக்குங்கிற நபர்களுடைய இணை இணக்கமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி கணவனுடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து கவனம் தெ செலுத்துங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வளர்ச்சி, ராகு கேதுக்கள் வந்தால் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகளை கொடுத்துருவாங்க. உறவுகள் இடையே சுமூகமான உறவு ஏற்ப ஏற்படுத்தாது. அதில் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தாருடைய ஆதரவை இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியமானது. படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் தெரியாத நபர்கள்கிட்ட சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சேட் பண்ணுறதெல்லாம் வெளியூர் வெளி மாநிலம் போகும்பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வரீங்க உங்களை பற்றின இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுடைய உங்களை சார்ந்த நபர்களுக்கு கிட்ட நீங்கள் வந்து தெரி தெரிவிச்சுட்டு போகிறது வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே ராகு கேது வரும் பொழுது ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் நம்ம ரொம்ப கவனமாக எல்லா விஷயத்தையும் கையாளணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ராகு கேதுக்கள் வந்து பொதுவாகவே ராகுவனுடைய வேலை வந்து பிரம்மாண்டம் வளர்ச்சி, வ பிரம்மாண்டம் வளர்ச்சி விடுறது தான். அது நல்லதோ கெட்டதோ அதுக்கு தெரியாது. ஆனால் அது வந்து பிரம்மாண்டமாக பெருசாக மாற்றி கொடுக்கக்கூடியதாக ராகு கேதுக்கள்.
பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி இருக்கிறதுனால பிரம்மாண்டமான வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. ஆனால் எல்லா விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், பக்குவமாக இது நமக்கு நன்மையா தீமையா அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து செய்யும் பொழுது அது நல்லதாக மாறும். பொதுவாகவே கும்பராசிக்கு மனக்குழப்பம் இருக்குது. இந்த முடிவு நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது உங்களுக்கு உங்களுக்குடன் உங்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷம், எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் சந்தோஷம் அடையக்கூடிய நபர்கள் கிட்ட நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள் உங்கள் வளர்ச்சியை பற்றி. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், அப்படின்னு யாரான இருக்கலாம். அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசி டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுங்க. இது எப்பவுமே நல்லது. இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே கும்பராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குது. ம மைண்ட் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க அப்படின்னா நான் எல்லா விஷயத்தையும் வந்து கடந்து வந்துட முடியும். பொருளாதார வளர்ச்சியில் இருந்து பொருளாதார விஷயங்கள் நல்ல வளர்ச்சி தான். ஏதாவது உங்களுக்கு பரிகாரம் தேவைப்பட்டுச்சுன்னா அல்லது டவுட்ஸ் இருந்தால் அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். நம்முடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.